முரளியின் வீடு மலையடிவாரத்தில் அடர்ந்த வனத்தின் விளிம்பில் தனிமையின் கூடாரமாக இருந்தது. அந்த நாள் மதிய வேளையில் பள்ளி வேலை காரணமாக அனிதா எதிர்பாராத விதமாக முரளியின் வீட்டின் அருகில் வந்து நின்றாள். அன்றைய விடுமுறை நாளில் வீட்டிலிருந்த முரளி அவளை பார்த்ததும் உள்ளிருந்து வந்து ஒருவித பரவசத்துடன் அழைத்தான். அனிதா தயங்கினாள். அது வெறும் வேலை நிமித்தமான சந்திப்பு அல்ல. அவளுக்குள் முரளி ஏற்படுத்தியிருந்த ஆழமான சலனங்களின் வெளிப்பாடாக இருந்தது. அவள் உள்ளே நுழையும் போது வானம் தன் முடிவை அறிவித்தது. கனமழை மின்னலுடன் ஆரம்பித்தது. உள்ளே வா அனிதா, மழை பலமா இருக்கு, போய் உட்காரு என்று முரளி வற்புறுத்தி வீட்டின் உள்ளே அழைத்தார். அந்த சிறிய குடிசைக்குள் வெளிச்சம் குறைய இருளும் மழையின் ஒளியும் அவர்களை சூழ்ந்தது. கிராமத்துக்கு செல்ல வேண்டிய கடைசி பேருந்து புறப்பட்டு விட்டது. அனிதாவுக்கு தெரியும் இன்று வெளியேறுவது சாத்தியமில்லை என்று. முரளி, நான் இங்கேயே தங்கினால் சரியாக இருக்காது என்று அவள் தன் சமூக பொறுப்பை நினைவுபடுத்தினாலும் அவளுடைய இதயம் முரளியின் கண்களை பார்த்தபோது வேறு ஒரு பதிலை தேடியது. அதனால என்ன அனிதா, நீ எங்கேயும் போக முடியாது. ஒரு நாள் நீ முழுசா என் உலகத்துக்கு வரணும்னு தான் காத்திருக்கேன். இது அதோட ஆரம்பம்னு வச்சுக்கோ என்று அவர் சமாதானம் செய்தார். அனிதா தன் தந்தையிடம் பொய் சொல்ல வேண்டிய கட்டாயத்தை ஏற்றுக்கொண்டாள். அந்த இரவை முரளியுடன் கழிக்க வேறு வழியில்லை. ஆனால் அவளுக்குள்ளே ஒரு அமைதி எழுந்தது. அந்த இரவு மழை வீட்டின் ஓடுகளை ஓங்கி அறைந்து கொண்டிருந்தது. வீட்டிற்குள் ஒரு மெழுகுவர்த்தியின் மெல்லிய ஒளி மட்டுமே இருந்தது. அந்த வெளிச்சமும் நிழலும் அவர்களின் தனிமையை காட்டியது. முரளி அனிதாவின் அருகில் வந்தார். அவனுடைய பார்வை இத்தனை நாட்களாக பேசாத காதலை பேசியது. அந்த இரவின் குளிர்ச்சியில் அவனுடைய அருகில் இருந்த கதகதப்பு அனிதாவின் மனதை ஆசுவாசப்படுத்தியது. முரளி தன் மனதில் இருந்த ஆசையையும் ஏக்கத்தையும் தான் அவளுக்காக காத்திருந்த தனிமையையும் மெதுவாக வெளிப்படுத்தினார். அனிதா, நீ என் வாழ்க்கையில வந்த பாட்டு. இந்த தனிமையான மலைப்பகுதியில நீதான் என் வழித்துணை. முரளி மெதுவாக அனிதாவின் கையை பிடித்தார். அவருடைய கைகளின் உறுதி பேருந்தின் ஸ்டேரிங்கை திருகும் அதே உறுதி இப்போது அனிதாவின் கையில் இருந்தது. இத்தனை நாட்களாக அலைபேசி உரையாடலில் இருந்த அவர்களின் காதல் அந்த சிறிய குடிசையின் மௌனத்தில் ஒரு நிரந்தர பிணைப்பாக மாறியது. முரளி மெதுவாக அனிதாவின் கையை பிடித்தார். அந்த தொடுதலில் அவனுடைய ஆழமான ஏக்கத்தை புரிந்து கொண்ட அனிதா அவனை உணர்வு பூர்வமாக அணைத்து கொண்டாள். அவர்கள் அணைத்து கொண்ட அந்த தருணம் அவர்களுக்கு இடையே இருந்த ஆசிரியர், ஓட்டுநர், கிராமத்து விதிகள், சமூக எதிர்பார்ப்புகள் என எல்லாவற்றையும் அளித்தது.
அங்கு எஞ்சியிருந்தது அவர்கள் இருவரின் ஆழ்ந்த காதலும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட இன்பமும் மட்டுமே. அந்த இரவு இனிமையான நினைவுகளுடன் மௌனமாய் கடந்தது. அந்த இரவு அவர்களுடைய வாழ்வில் ஒரு நிரந்தரமான அத்தியாயமாக மாறியது. அடுத்த நாள் காலையில் அவர்கள் எழுந்தபோது இரவு முழுவதும் இருந்த தீவிரமான உணர்வுகள் அமைதியான இன்பமாக மாறியிருந்தது. முரளி அனிதாவை சந்தோஷத்துடன் மலையடிவாரத்தை சுற்றி காட்டினான். பிரிவதற்கு முன் அவர்கள் மீண்டும் ஒரு முறை ஒருவரை ஒருவர் ஆழமாக பார்த்து விடை பெற்றனர். ஆனால் அடுத்த நாள் முதல் முரளி பேருந்துக்கு வரவில்லை. அனிதா ஒவ்வொரு நாளும் காத்திருந்தாள். அவனுடைய அலைபேசி அழைப்புகளை எடுக்கவில்லை. அவள் அவனது மௌனத்தால் துடித்தாள். அந்த ஒரு இரவு அவளுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பையும் கௌரவத்தையும் மீறிய ஒரு தருணம். ஆனால் முரளியின் மௌனம் அவளுடைய மனதை சுட்டது. அவள் அவனுடைய நண்பர்களிடம் விசாரித்தாள். பதிலில்லை. அவளால் அவனது பிரிவை தாங்க முடியவில்லை. அந்த இரவின் நெருக்கம் அவளுடைய தேவை இன்னும் தீர்க்கப்படாத ஒரு தருணமாக மாறியிருந்தது. தன் மனதை அடக்க முடியாமல் அனிதா மீண்டும் தன் வீட்டில் பொய் சொல்லிவிட்டு முரளியின் வீட்டிற்கு சென்றாள். அவள் வீட்டின் கதவை தட்டிய போது அங்கே முரளி தனிமையில் அமர்ந்திருந்தார். அனிதா கோபத்துடன், ஏன் என்னை அவாய்ட் பண்றீங்க முரளி? அந்த ஒரு ராத்திரி சும்மா ஒரு விபத்தா என்று கேட்டாள். முரளி அவளை நெருங்கி, அப்படி இல்லை அனிதா, அந்த இரவு விபத்து இல்லை, அது என் வாழ்க்கையின் திருப்பு முனை. ஆனால் நான் உனக்கு கொடுக்கும் பாசம் நிரந்தரமாக இருக்க வேண்டும். நீ ஒரு ஆசிரியை, உன்னுடைய வாழ்க்கை மதிப்புமிக்கது. நான் சாதாரண டிரைவர், உனக்கு நான் பொருத்தமானவன் தானா என்று யோசித்தேன். என் தயக்கம் அதனாலதான். எனக்கு நீங்க தான் ஹீரோ முரளி, உங்க உழைப்பு தான் என் காதல் என்று அனிதா உணர்ச்சி பொங்கி கூறினாள். முரளியின் கண்கள் சந்தோஷத்தில் பிரகாசித்தன. இனிமேல் எந்த தயக்கமும் இல்லை அனிதா, நீதான் என் வாழ்க்கை துணை. அன்று முதல் முரளி தன்னுடைய வேலையை தொடர்ந்தார். ஆனால் இப்போது அவருடைய வாழ்க்கை தனிமையில் இல்லை. முரளியும் அனிதாவும் தங்கள் காதலை வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டு திருமணத்திற்கான தங்கள் பயணத்தை தொடங்கினர். அவர்களுடைய காதல் கிராமத்தின் அமைதியான சாலைகளில் முரளியின் பேருந்து பாடல்களின் மெல்லிய இசையில் நிரந்தரமாக பயணிக்கத் தொடங்கின. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி.